Hi, welcome to my channel Sharmi lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நாங்களுமே சூப்பராக இருக்கோம். இந்த வீடியோவில் வாரத்தில் ஒரு முறை ஒன் ஹவர் செலவு பண்ணி பெருசாக எந்த செலவும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து நம்மளோட ஸ்கின்னை நம்ம எப்படி ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளுமே என்னோட பெஸ்ட்டை கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்மளாம் நிறையா பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக இருக்கணும், நம்மளோட உடம்பையும் நம்ம பார்த்துக்கணும், நம்மளோட ஸ்கின்னை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து நினைக்கிறது கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒர்க் இருக்கும், அதுக்கப்புறம் குழந்தைங்க இருப்பாங்க, வீட்டை கேர் பண்ணுறது, சமையல் பண்ணுறது, இந்த மாதிரி டைம் கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர் நினைக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து அதுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால இதெல்லாம் நம்ம செலவு பண்ணி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நினைப்போம். நானுமே அந்த மாதிரி தான் இருந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நானுமே இந்த மாதிரி என்னோட ஸ்கின்னுக்கு எனக்குன்னு சொல்லி நான் எதுவுமே பண்ணிக்கிட்டதே கிடையாது. இப்போ ரீசன்ட் டேஸாக நிறைய விஷயங்கள் பண்ணி என்னைய நான் நிறையாவே மாற்றிருக்கேன். ஒரு செல்ஃப் க்ரோமிங் தான் சொல்லணும். என்னைய நான் எந்த அளவுக்கு க்ரோமிங் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவாக கொடுக்குறேன். இதுலேயே சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு லென்த்தாக போகும் அப்படின்றதுனால இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு முறை வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு என்னோட ஸ்கின்னை நான் எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் கொடுத்துருக்குற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால யாரும் வந்து இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கின் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது, ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு டென் டேஸாக வந்து என்னோடய ஸ்கின்னை பற்றி எந்த கவலையுமே இல்லை, எதையுமே வந்து கவனிக்கல. மாய்ஸ்சரைசர் கூட நான் யூஸ் பண்ணவே இல்லை. நான் வந்து வாரத்தில் ஒரு முறை சண்டே வந்து எனக்காக ஒரு டே வந்து ஒதுக்கிக்கிட்டு சண்டே மட்டும் நான் என்னோடய கேர் ஸ்கின் கேர் ஃபுல்லாக பார்த்துக்குவேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டவல் வச்சு தொடச்சிக்கிட்டேன். இப்போ வந்து பச்சை பால் ஒரு கிண்ணத்தில் எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் வரைக்கும் புழிஞ்சு விட்டுருக்கேன். லெமன் புழிஞ்சதுக்கப்புறம் பால் வந்து திரையும், பயப்பட தேவையில்லை. அந்த திரைஞ்ச பாலை வந்து நம்ம அப்படியே ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். இது வந்து ஒரு கிளென்சர், அதாவது நம்ம ஃபேஸில் இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப்புன்னு கூட சொல்லலாம். இதை வந்து நல்லா பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப தூரம் வந்து ட்ரை பண்ணணும்லாம் எந்த அவசியமும் இல்லை. ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸுக்கு ஒரு ஸ்டீம் பண்ண போகிறேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவி பிடிக்கிறது. நம்ம கோல்டு இருக்கும்போது ஆவி பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்கிற வெந்நி வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு டவல் போட்டு நம்ம நார்மலாக கோல்டுக்கு பிடிக்கிற மாதிரி நம்மளோட முகம் ஃபுல்லாக நல்லா ஸ்வெட் ஆகணும், அந்த அளவுக்கு பிடிச்சிக்க போகிறோம். இந்த ஸ்டெப் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கின்ல வந்து நிறைய டாட்ஸ் இருக்கும், அதாவது ஓப்பன் செல்ஸ், அதாவது குட்டி குட்டி ஓட்டை இருக்கும். அது ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம போடுற ஃபேஷியல் பேக் எல்லாமே வந்து ஒர்க் ஆகும், நம்மளுக்கு ரிசல்ட்டும் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த ஸ்டெப்பு வந்து ஃபாலோ பண்ணுறோம். இது ரொம்ப ஈஸி தான், இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்வெட் ஆகணும், முகம் ஃபுல்லாகவே நல்லா வேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம போடுற ஃபேஷியல் எல்லாமே வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும் நம்மளோட ஸ்கின்னு.
இது முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரப்பர் தான் நான் ரெடி பண்ணிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஸ்வெட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதையுமே நம்ம நல்லா தொடச்சிக்க போகிறோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன ஃபேஸ் பேக்னாலும் யூஸ் பண்ணலாம், நம்மளோட ஸ்கின் சூப்பராக அப்சர்வ் பண்ணிக்குவோம். நான் வந்து நல்லா ஃபேஸை தொடச்சதுக்கப்புறமா ஃபேஸுக்கு ஒரு ஸ்க்ரப்பர் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுகர் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் சுகர் எடுத்துகிட்டு வீட்டில் நம்ம காஃபிக்கு யூஸ் பண்ணுற காஃபி பவுடர், இது எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து சன்ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக வந்து போட்டுட்டு வீட்டில் கோகோனட் ஆயில் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில் இருந்ததுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வரைக்கும் கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட ஸ்கின்ல அப்ளை பண்ண போகிறோம். இந்த ஸ்க்ரப்பர் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற டார்க்கு டார்க்னஸ் ஃபுல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு தான். ஏதாவது ஒரு ஸ்க்ரப்பர் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் அதுக்கப்புறம் நம்மளை ஃபேஷியல் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அப்படின்றதுனால இந்த ஸ்க்ரப்பர் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா முகத்தில் போட்டுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. நல்லா தேய்ச்சி மூக்கு கிட்ட, அதுக்கப்புறம் வாய்க்கு கீழே இருக்கிற அந்த டார்க்னஸ் இருக்குது பாருங்கள், பிளாக்கு, அது ஃபுல்லாமே போகிறதுக்காக நல்லா தேய்ச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் லிப்ஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். லிப்ஸில் கூட நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. லிப்ஸ் கூட ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறமா ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு டவல் வச்சு ஃபுல்லாகவே தொடச்சிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மெயின் ஃபேஸ் பேக் நம்ம போட போகிறோம். அதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருள் கடலை மாவு தான். கடலை மாவை பற்றி நான் சொல்லவே தேவையில்ல. கடலை மாவு நீங்கள் பாத்திங் பவுடராக கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். பச்சை பயிறு மாவு மாதிரியே இதுவும் வந்து நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கடலை மாவை ஒரு ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து ஹனி எடுத்திருக்கேன். அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா தயிர் எடுத்துக்கணும். என்கிட்ட தயிர் இல்லாததுனால நான் கொஞ்சமாக பச்சை பால் எடுத்திருக்கேன். ஒரு ஆஃப் லெமனுமே நான் இதில் பிழிஞ்சு விட்டுருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து கையில், கழுத்தில் எல்லாமே வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸ் பண்ணுற எல்லா விஷயங்களையுமே வந்து கழுத்துக்கும் சேர்த்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே பிரைட்னஸ் வந்து எல்லா பக்கமும் இருக்கும். இல்லை அப்படின்னா கழுத்து வந்து நம்மளுக்கு டார்க்காக தெரியும், முகம் மட்டும் பிரைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்சு போய் இருக்கும். நல்லா காஞ்சிருக்கும். காஞ்சதுக்கு அப்புறமாவுமே வந்து நல்லா வந்து கையை வச்சு தேய்ச்சி நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணணும். இது போட்டு ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு காஞ்சிரும், பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே ஸ்க்ரப் பண்ணிக்க போகிறேன். நல்லா வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பக்கமும் ஸ்க்ரப் பண்ணிவிட்டேன். நான் வந்து கைக்குமே யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து காமிக்கலை, இதில் கையில் யூஸ் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போத்துக்கும் என்னோடய ஸ்கின் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து டார்க்லாம் ரிமூவ் ஆகிருக்கு. வாரத்தில் ஒரு முறை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நம்ம பெஸ்ட்டு ரிசல்ட்டை பார்க்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் பெரிய அளவுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. நான் நார்மலாக எப்பொழுதுமே யூஸ் பண்ணுற ஒரு ரோஸ் வாட்டர். நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு என்னோடய ஃபேஸ்க்கு ரோஸ் வாட்டர் எப்போதுமே யூஸ் பண்ணுவேன்.
ரோஸ் வாட்டர் போட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மாய்ஸ்சரைசர் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணுறது நீவியாவோட மாய்ஸ்சரைசர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்கும். இந்த சம்மருக்கு வந்து மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலை அப்படின்னா ஸ்கின்னு ரொம்ப டேமேஜ் ஆயிரும் அப்படின்றதுனால நல்லா வந்து மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்க போகிறேன். வேறு எந்த ஒரு பவுடரு அந்த மாதிரி எதுவுமே நான் வந்து என்னோடய ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். டெய்லி நான் வீட்டில் இருக்கும் பொழுது என்னோடய ஸ்கின்னை இந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிக்குவேன். மாய்ஸ்சரைசர் போட்டதுக்கப்புறம் என்னோடய மேக்கப் முடிஞ்சிச்சு. நான் பவுட்ரு எதுவுமே யூஸ் பண்ணலை. பார்த்தீங்கன்னா தெரியும் என்னோடய ஸ்கின் எந்த அளவுக்கு பிரைட்டாகவும் நல்லாவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லிப்ஸில் இருக்கிற கிராக்ஸ் எல்லாம் போகிறதுக்காக நான் வேஸ்லின் எப்பொழுதுமே என்னோடய மேக்கப்பில் யூஸ் பண்ணிக்கிறேன். டெய்லியாக டெய்லியுமே நான் இதை வந்து யூஸ் பண்ணுவேன். அவ்வளோதான், என்னோடய மேக்கப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. நான் இது பெரிய அளவுக்கு எந்த மேக்கப்புமே போட மாட்டேங்க. அது வெளியே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் லிப்ஸ்டிக், ஐலைனர் இந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி நான் வீட்டில் இருக்கும் பொழுது என்னோடய ஸ்கின் வந்து நான் இந்த மாதிரி தான் பார்த்துக்குவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு அழகான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் thanks for வாட்சிங். பாய்.